இப்பொழுது கிடைத்திருக்கிற ஒரு அண்மை செய்தி, breaking news. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிக முக்கியமான மூத்த உறுப்பினரும் அந்த கட்சியினுடைய அமைச்சு அமைப்பு செயலாளருமான அன்வர் ராஜா, அந்த கட்சியினுடைய சிறுபான்மையினருடைய ஒரு முகம் என்று சொன்னால் அது சந்தேகமில்லை. அவர் இன்று காலை அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். அதன் பிறகு சற்று நேரத்திலேயே அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்திருப்பதாக தகவல்கள் வந்திருக்கின்றன. முதலமைச்சர் மற்றும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு க ஸ்டாலின் தரவிலே அவர் தலைமையில் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்திலே சற்று முன் இணைந்தார். அதற்கு முன்னர் அவர் பாஜக அதிமுக கூட்டணியை பெரிதாக விமர்சனம் செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், அதிமுகவை பாஜக பாஜகவிடமிருந்து காப்பாற்ற முயற்சித்தேன், ஆனால் அது முடியவில்லை, அதனால் இந்த நாட்டை காப்பாற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்திலே சேர்ந்திருக்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கு இது உறுதியாக ஒரு பின்னடைவு. குறிப்பாக சிறுபான்மையினர் வாக்குகள் சிதறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் அதிமுகவில் வேறு என்ன சலசலப்புகள் வருகின்றன. அன்வர் ராஜா அதிமுகவிலிருந்து நீக்கம், உடனடியாக திமுகவில் சேர்ந்திருக்கிறார். அது சற்று முன்னர் கிடைத்திருக்கும் அண்மை செய்தி.